இஸ்ரேல் மேற்கு கரையில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான தாக்குதலை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஜெருசலமில் இருக்கின்ற புனித தலங்களை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் போர் நிறுத்தத்துக்கு அமெரிக்காவானது மறுப்பை தெரிவித்தபடியால் காசாவில் நடக்கின்ற கொடூரங்களை முடிவுக்கு கொண்டு வர ஐநா சபையானது தன்னுடைய பங்கை வகிக்க தவறிவிட்டார்கள் என்றும் பாலஸ்தீனியர்களுக்குத்தான் தங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் உரிமையானது இருக்கு, தங்களை யார் ஆள வேண்டும் என்பதை பாலஸ்தீன மக்கள் தான் முடிவு பண்ணிக் கொள்வார்கள் என்றும் இதில் வெளிநாடுகள் தங்களுடைய விருப்பங்களை திணிக்க முற்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டராக இருக்கிற லவ்ரோ அவர்கள் சொல்லியிருக்கார். இப்போது போரானது காசா பகுதியில் மட்டும்தான் இடம்பெற்று கொண்டிருக்கு. ஆனால் இஸ்ரேலானது மேற்கு கரையிலும் தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இதில் இருந்து இஸ்ரேலானது தங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காண்டி தான் இந்த தாக்குதலை, இந்த போரை செய்கிறோம் என்று சொல்லி இருப்பது பொய் என்பதை நீங்களே புரிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் இஸ்ரேலோட நோக்கம் என்ன என்று பார்த்தோம் என்றால், இந்த போரை, இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பயன்படுத்தி காசா பகுதியில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்களை வெளியேற்றிட்டு காசா பகுதியை இஸ்ரேலோட இணைக்கணும், அதே மாதிரி மேற்கு கரையும் இஸ்ரேலோட இணைக்கணும் என்பதுதான் இஸ்ரேலோட ஒரே ஒரு இலக்காக இருக்கு. இதனால தான் காசா பகுதியில் போரானது இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் மேற்கு கரையில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கின்ற பாரம்பரிய கட்டிடங்களையும் பாரம்பரிய கலாச்சார சின்னங்களையும் இஸ்ரேலானது தொடர்ந்து அழித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்ப வரை 150க்கும் அதிகமான ஐநாவோட ஊழியர்கள் இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற தாக்குதலால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். வடக்கு காசா பகுதிக்கு உலக சுகாதார அமைப்பு மருந்துகளை வழங்குவதையும் இஸ்ரேலானது தடுத்திருக்கிறார்கள். இது அனைத்துமே போர்க்குற்றம். ஆனால் இதற்கு ஐநா சபையானது எதனையுமே செய்யாமல் இருக்கிறார்கள். 150க்கும் அதிகமான ஐநாவோட ஊழியர்கள் கொல்லப்பட்ட பிறகும் ஐநா சபையானது இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடையில இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு கண்டனங்களையும் தெரிவிக்காமல் இருக்கிறார்கள். இதற்கு ஐநா சபையானது ஏன் இருக்கு என்பதுதான் பலருக்கு எழும்பியிருக்கிற கேள்வியாக இருக்கு. இதனையும் தாண்டி ஐநா சபையானது இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் அமெரிக்காவானது உள்ள நுழைந்து தன்னுடைய வீட்டோவை பயன்படுத்தி இஸ்ரேலை பாதுகாப்பார்கள். ஐநா சபையில் அமெரிக்காவானது இருக்கும் வரையுமே ஐநா சபையால் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபட முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இஸ்ரேலுக்கு அமெரிக்காவானது தொடர்ந்து சப்போர்ட்டாக இருக்கும் வரையுமே இஸ்ரேல் காசா பகுதிக்கு செய்கின்ற இனப்படுகொலையாக இருக்கட்டும், போர்க்குற்றமாக இருக்கட்டும், அதனை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. இஸ்ரேல் தொடர்ந்து அதனை செய்து கொண்டுதான் இருக்க போறார்கள். இதே நேரத்தில் பாலஸ்தீனியர்கள் தான் தங்களை யார் ஆள வேண்டும் என்பதை முடிவெடுக்க வேண்டும் என்று ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் தரப்பில் இருந்து வேறுபட்ட நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். காசா பகுதிக்கு தனி நாட்டை, அதாவது பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுக்க முடியாது. காசா பகுதியானது இஸ்ரேலோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். இஸ்ரேல் என்ன நினைக்கிறோமோ அதுதான் காசா பகுதியில் நடக்கும் என்பதுதான் நெத்தன்யாகுவோட முடிவாக இருக்கு. ஆகவே இதற்கு உலக நாடுகள் நிறைய எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற போருக்கு அமெரிக்காவானது எதிர்ப்பை தெரிவிக்கல.
ஆனால் அந்த காசா பகுதியை இஸ்ரேலோடு இணைக்க போகிறோம் என்ற இஸ்ரேல் தரப்பில் இருந்து நிற்பதற்கு அமெரிக்காவானது எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரபுலக நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். காசா பகுதிக்கு இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதற்கு இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு கேள்வியும் அமெரிக்கா கேட்க மாட்டார்கள். ஆனால் இந்த காசா பகுதியை இஸ்ரேலோடு இணைப்பதற்கு கண்டிப்பாக அமெரிக்காவானது எதிர்ப்பை தெரிவிப்பார்கள். அந்த எதிர்ப்பைத்தான் இப்போதும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலானது தங்களுடைய முடிவில் ஸ்ட்ராங்காகத்தான் இருக்கிறார்கள். என்னதான் உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருந்தாலும் இஸ்ரேல் தங்களுடைய முடிவில் ரொம்பவே ஸ்ட்ராங்காகத்தான் இருக்கிறார்கள். வருகின்ற காலங்களில் இந்த முடிவானது மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இஸ்ரேலானது தங்களுடைய முடிவில், அதாவது பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுக்க மாட்டோம் என்ற தங்களுடைய முடிவில் ஸ்ட்ராங்காகத்தான் இருக்கிறார்கள். உடனடியான போர் நிறுத்தத்தை கொண்டு வராமல் காசாவினுடைய எதிர்காலத்தை பற்றி பேசுவதில் எந்த ஒரு பயனுமே இல்லை என்று ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருந்தார். இவர் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கு. காசாவில் இப்போது நடக்கின்ற போரை நிறுத்தி அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுவதை தடுத்து நிறுத்தணும். அண்ட் காயமடைந்த மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளையும் மெடிக்கல் உதவிகளையும் செய்யணும். அதை அனைத்தையுமே விட்டுட்டு ஒரு பக்கம் போரானது இடம்பெற்று அங்கே இருக்கின்ற அப்பாவி பொதுமக்கள், காசாவில் இருக்கின்ற அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருப்பார்கள். மறுபக்கம் காசாவினுடைய எதிர்காலத்தை பற்றி பேசுறதால எந்த ஒரு பயனுமே இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆனால் இப்போது அமெரிக்காவானது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது முடிவடைந்த பிறகு காசா பகுதியில் என்ன செய்யலாம் என்பதை பற்றி தான் பேசிக்கொண்டிருக்கிறார்களே ஒழிய இப்போது நடக்கின்ற போரை முடிவுக்கு கொண்டு வருவதை பற்றி அமெரிக்கா பேசுகிற மாதிரி தெரியல. இதில் இருந்தே இஸ்ரேல் காசா பகுதிக்கு செய்கின்ற போரை அமெரிக்கா முடிக்கிற முடிவில் இல்லை என்பது தெளிவாக தெரியுது. இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். ஏமன் மீது அமெரிக்கா மேற்கொள்கின்ற தாக்குதலுக்கு ஈரானானது கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார்கள். அமெரிக்கா இப்படி ஏமன் மீது தாக்குதலை மேற்கொள்வது ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக் என்பதை ஏற்கனவே அமெரிக்காட்ட சொல்லியிருக்கேன் என்று ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இதே நேரத்தில் கார்டியன்ல இருந்து ஸ்கை நியூஸ் வரையான செய்தி ஊடகங்கள் அமெரிக்கா இப்படி கவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான தாக்குதலை செய்து மிகப்பெரிய ஒரு டிராப்பில் போய் மாட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இப்படி ஏமனில் இருக்கின்ற கவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்கா செய்வதால் எப்படி ஒரு பொறியில போய் அமெரிக்கா மாட்டுப்படுவார்கள் என்று பார்த்தோம் என்றால், அமெரிக்கா இப்போது ஏமனோட எல்லைக்கு போய் ஏர் ஸ்ட்ரைக்கே பண்ணியிருக்கிறார்கள். இதனால் அமெரிக்கா ஏமனோட இறையாண்மையை மீறி இருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். இதற்கு ஏமன் தரப்பில் இருந்து எங்களுடைய தற்பாதுகாப்புக்காண்டி, அதாவது எங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காண்டி அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்கிறோம் என்று சொல்லி அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலை செய்ய முடியும். இதனை உலக நாடுகளாக இருக்கட்டும், ஐநா சபையாக இருக்கட்டும், இதற்கு எதிராக ஏமனுக்கு எதிரான கேள்விகளை இவர்களால் கேட்க முடியாது. ஆகவே இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கின்ற நாடுகள் ஏமனில் இருக்கின்ற கவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலை செய்ய வைக்க முடியும். செங்கடலில் இருக்கின்ற அமெரிக்காவோட கப்பலாக இருக்கட்டும், மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் மீது தாக்குதலை மேற்கொள்ள முடியும். இப்படி மட்டும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை செய்தார்கள் என்றால் செங்கடலோட கட்டுப்பாடு மட்டுமில்லாமல் மிடில் ஈஸ்டோட கட்டுப்பாட்டையும் அமெரிக்காவானது இழக்க வேண்டி இருக்கும். இதனால தான் இப்போது அமெரிக்கா ஏமன் மீது தாக்குதலை மேற்கொண்டு மிகப்பெரிய ஒரு பொறியில போய் மாட்டுப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று செய்தி ஊடகங்கள் நிறைய செய்திகளை வெளியிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். இது அமெரிக்காவுக்கும் தெரியும். ஆனால் அமெரிக்காவுக்கு வேறு வழி இல்லாதபடியால் தான் ஏமன் மீது தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை செய்யும் போது அந்த கப்பல் பாதையை பாதுகாக்கிறோம் என்று அமெரிக்கா தான் தேவையில்லாமல் வந்து மாட்டப்பட்டு விட்டார்கள். அதாவது வாய் கொடுத்து மாட்டப்பட்டு விட்டார்கள். இப்போது அதில் இருந்து அமெரிக்காவால் பின்வாங்க முடியாது. கட்டாயம் அந்த தாக்குதலை தடுத்து நிறுத்தியே ஆகணும். இதற்கு அமெரிக்கா என்ன செய்யணும்? ஏமனுக்கு எதிரான தாக்குதலை தான் செய்தாகணும். அமெரிக்காவுக்கு வேறு வழி கிடையாது. ஆகவே இப்போது ஏமனுக்கு எதிரான தாக்குதலையும் அமெரிக்கா செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் மிகப்பெரிய ஒரு ட்ராப்பில், ஈரானோட மிகப்பெரிய ஒரு ட்ராப்பில் போய் மாட்டப்பட்டு விட்டார்கள் என்றே சொல்ல முடியும். ஈரான் போட்ட மிகப்பெரிய ஒரு பிளானில் போய் அமெரிக்கா தேவையில்லாமல் போய் மாட்டப்பட்டு விட்டார்கள். இதில் இருந்து அமெரிக்காவால் வெளியே வர முடியாது. இனி ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அமெரிக்காவினுடைய கப்பல்களுக்கு எதிரான தாக்குதலையும் மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களுக்கு எதிரான தாக்குதலையும் செய்ய முடியும். அதுக்கு எதிராக எந்த நாடுகளாலையும் ஐநா சபையாலையும் எந்த ஒரு கேள்விகளையும் கேட்க முடியாது. கேட்டால் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சொல்வார்கள், எங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காண்டி தான் இந்த தாக்குதலை செய்வோம் என்று. உங்களுக்கு ஒரு கேள்வியானது எழும்பியிருக்கும், இது எப்படி ஈரானோட பிளானாக இருக்கும் என்று. அமெரிக்கா சொல்றபடியே நாங்கள் பார்த்தோம் என்றால் இந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு தேவையான சப்போர்ட்டையும் தேவையான வெப்பன்ஸையும் தேவையான பண உதவியையும் ஈரான் தான் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களோட பேச்சை கேட்டுத்தான் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக வருகின்ற கப்பல்கள் மீது, அதாவது இஸ்ரேலுக்கு போகிற கப்பலாக இருக்கட்டும், அமெரிக்கா மற்றும் யூகேவோட கப்பல்களுக்கு எதிரான தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இதனைத்துமே ஈரானோட பிளானாகத்தான் இருக்கு. அமெரிக்கா சொல்றபடி பார்த்தோம் என்றால் இதனைத்துமே ஈரானோட பிளான் தான். இப்படி ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது தாக்குதலை செய்யும் போது அதனை தடுத்து நிறுத்தணும் என்றதுக்காண்டி அமெரிக்காவானது உள்ள வருவார்கள் என்பது ஈரானுக்கும் தெரியும். அதே மாதிரி அமெரிக்கா உள்ள வந்து ஏமனுக்கு எதிரான தாக்குதலை செய்து ஈரானோட பிளான்ல போய் மாட்டுப்பட்டு இருக்கிறார்கள். ஈரானுடனான தனது உறவுகளை ஸ்ட்ராட்டஜிக் லெவலில் விரிவுபடுத்த எரித்திரியாவானது தயாராக இருக்கும் என்று எரித்திரியாவோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இந்த எரித்திரியாவை நாங்கள் உலக வரைபடத்தில் பார்த்தோம் என்றால் ஏமனுக்கு நேர் எதிரில் இருக்கின்ற ஒரு நாடு தான் இந்த எரித்திரியா. ஆகவே எரித்திரியாவானது ஈரானுடனான உறவுகளை வலுப்படுத்துகிறார்கள் என்றால் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கிறார்கள் என்ற அர்த்தம். இப்படி எரித்திரியா ஈரானோட இணைவது அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் ஏமனில் இருந்துதான் செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது தாக்குதலானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இதே நேரத்தில் எரித்திரியாவானது தன்னுடைய பங்குக்கு தன்னுடைய கடற்பாதையை யாருமே, அதாவது தன்னுடைய கடற்பரப்பை யாருமே பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னார்கள் என்றால் செங்கடல் கப்பல் பாதையை பயன்படுத்துகின்ற மேற்குலக நாடுகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும். ஏற்கனவே இந்த எரித்திரியாவில் நிறைய நாடுகளோட இராணுவ தளங்களானது இருக்கு. இப்படி இருக்கையில் எரித்திரியாவானது ஈரானுடனான உறவுகளை வலுப்படுத்த போறோம் என்று சொல்லியிருப்பதை வச்சு பார்க்கும்போது இந்த செங்கடலோட ஆதிக்கமானது ஈரான் கைவசம் முழுமையாக போய்கொண்டிருக்கு என்பது தெளிவாக தெரிகின்றது. அது மட்டும் இல்லாமல் மிடில் ஈஸ்டில் ஈரானோட பவரானது ரொம்ப பெருசாக மாறிக்கொண்டு இருக்கு என்பதும் இதிலிருந்து தெளிவாக தெரிகின்றது.
இவ்வளவு நாளுமே மௌனம் காத்த இந்த எரித்தீரியாவானது இப்போது ஈரானோட தங்களுடைய உறவுகளை வெளிப்படுத்த போறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனை வச்சு நீங்கள் ஈரானோட பவரை புரிந்து கொள்ள முடியும். ஈரானோட ஆதிக்கமானது மிடில் ஈஸ்டில் அதிகரித்து கொண்டிருக்கின்றதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக இன்றைய தினமும் அமெரிக்கா மற்றும் யூகேவானது அடிஷனலான ஸ்ட்ரைக்கை பண்ணி இருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இதே நேரத்தில் சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீதும் ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீதும் ராக்கெட் தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. பட் இந்த செய்தியானது இனிமே உறுதிப்படுத்தப்படலை. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவானது ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதலை, அதாவது ஏர் ஸ்ட்ரைக்கை அமெரிக்காவானது பண்ணியிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் ஒபீசியலாக வெளியே வந்திருக்கு. அமெரிக்காவானது ஈராக்கில் தங்களுடைய பிரச்சனையை விரிவுபடுத்த விரும்ப மாட்டார்கள் என்றுதான் நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இப்போது அமெரிக்கா ஈராக் மீது செய்த தாக்குதலை வச்சு பார்க்கும்போது அமெரிக்காவோட இராணுவ தளங்களுக்கு எதிரான தாக்குதலை செய்தால் நாங்கள் கண்டிப்பாக பதிலடியை கொடுப்போம் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கு. ஆனால் அமெரிக்காவோட அல் அசாத் இராணுவ தளங்கள் மீது தாக்குதலானது இடம்பெற்று 2 நாட்கள் ஆகிவிட்டது. இப்போதுதான் அமெரிக்கா இதற்கு பதிலடி தாக்குதலையே செய்திருக்கிறார்கள். ஆனால் இப்படி அமெரிக்கா ஈராக் மீது தாக்குதலை செய்திருப்பது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்த போதென்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே ஈராக்கோட அரசாங்கமானது ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ வீரர்களை வெளியேறும்படி சொல்லிவிட்டார்கள். இப்படி இருக்கையில் அமெரிக்கா அத்துமீறித்தான் அங்கே இருக்காங்க. இதே நேரத்தில் அமெரிக்கா தொடர்ந்து ஈராக் மீது தாக்குதலை செய்கின்றபடியால் ஈராக்கானது தங்களுடைய இராணுவத்தை பயன்படுத்தி, இராணுவ பலத்தை பயன்படுத்தி அமெரிக்காவோட இராணுவ படைகளை ஈராக்கில் இருந்து வெளியேற்ற முற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இதற்கு ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளும் ஈரானோட அரசாங்கத்துக்கு, அதாவது ஈராக்கோட அரசாங்கத்துக்கு தங்களுடைய முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதுக்கு அமெரிக்காவானது எப்படி ரியாக்ட் பண்ணுவார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். ஆனால் இப்போது அமெரிக்காவானது ஈராக் மீது செய்த தாக்குதல் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்த போது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. எப்படி நையரில் இருந்து பிரான்சோட இராணுவமானது வெளியேறினார்களோ அதே ஒரு சூழ்நிலை தான் இப்போது அமெரிக்காவுக்கு ஈராக்கில் ஏற்பட்டு கொண்டு இருக்கு. ஆகவே ஈராக்கில் இருக்கின்ற அரசாங்கம் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள், ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளும் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள், ஈராக்கில் இருக்கின்ற மக்களும் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது அமெரிக்கா ஈராக்கில் இருப்பதற்கு. ஆகவே அமெரிக்காவானது இப்போது ஈராக்கில் இருந்து வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ரொம்பவே போசாக தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. காசா பகுதியில் 2 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் உணவில்லாமல் பசியோடு இருக்கிறார்கள். அதிலே 40% அதிகமான மக்கள் கடுமையான பசியோடு இருக்கிறார்கள் என்று ஐநா சபையானது சொல்லியிருக்காங்க. காசா பகுதியில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்களோட துன்பங்களானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கின்றே சொல்ல முடியும். இஸ்ரேலோட தாக்குதலால் பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய சொந்த வீடு நிலங்களை இழந்துட்டு வெவ்வேறு இடங்களில் போய் இருக்கிறார்கள். இஸ்ரேலோட தாக்குதலால் பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய உறவுகளை இழந்துட்டு இருக்கிறார்கள்.
இப்படி இருக்கையில் உணவில்லாமல் பசி வேறு அடுத்த பிரச்சனையாக இவர்களுக்கு மாறி நிற்கின்றது. காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளே கொஞ்சமாகத்தான் காசா பகுதிக்கு போய்கொண்டிருக்கு. அப்படி கொஞ்சமாக மனிதாபிமான உதவிகளை ஏற்றிக்கொண்டு போகிற ட்ரக்கின் மீதும் இஸ்ரேலானது தொடர்ந்து தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால கொஞ்சமாக போகின்ற மனிதாபிமான உதவிகளும் காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு கிடைக்காமல் போயிருக்கு. இதனால தான் காசா பகுதியில் இருக்கின்ற மக்கள் உணவில்லாமல் பசியோடு வாடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலோட கொடுமைகளானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கின்றே சொல்ல முடியும். இஸ்ரேலை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியலை. இஸ்ரேல் செய்கின்ற நடவடிக்கைகளை பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப கோபமானது ஏற்படுகின்றது. ஆனால் எங்களால் என்ன செய்ய முடியும்? எதனையுமே செய்ய முடியாது. கமாஸோட தலைவரை கொண்டாலும் கமாஸ் நிலைத்து நிற்பார்கள். ஆகவே காசா பகுதியில் நடக்கின்ற போரில் இருந்து நாங்கள் விடுபடணும் என்றால் அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி உடனடியாக தேர்தலை நடத்தி கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் ஈடுபடுவது மட்டும்தான் என்று இஸ்ரேலோட முன்னாள் பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். கமாஸ் எப்படி உருவாகுகிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், காசா பகுதியாக இருக்கட்டும், மேற்கு கரையாக இருக்கட்டும், அதை மீது இஸ்ரேலானது தாக்குதலை நடத்தும் போது அதில் உயிரிழந்தவர்களோட உறவினர்கள் தான் கமாஸாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒவ்வொரு முறையும் காசா மற்றும் மேற்குக்கரை மீது இஸ்ரேலானது தாக்குதலை நடத்தும் போது புதிய புதிய கமாஸ் வீரர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதே நேரத்தில் கமாஸோட தலைவரை இஸ்ரேலானது கொலை பண்ணினாலும் புதிய ஒரு நபர் கமாஸோட தலைவராக மாறுவர். ஆகவே கமாஸோட தலைவரை கொலை பண்றதால கமாஸை முழுமையாக அழிக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. பணைய கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கு தடையாக இருப்பது நெத்தன்யாகு அவர்கள் மட்டும்தான். இதனால தான் இஸ்ரேலில் பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷனை திரும்ப நடத்தி பிரைம் மினிஸ்டராக இருக்கின்ற நெத்தன்யாகு அவர்களை பதவியில் இருந்து விலக்கிட்டு பணைய கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் ஈடுபடணும் என்று இஸ்ரேலோட முன்னாள் பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இவர் இப்படி சொல்வதற்கான காரணம், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளானது ஏற்பட்டு கொண்டிருக்கு. அதுவும் பொருளாதார ரீதியாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றே சொல்ல முடியும். ஏனென்றால் காசா பகுதியில் இஸ்ரேலானது போர் செய்கிறபடியால் ஒரு நாளைக்கு நிறைய பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கு, நிறைய இராணுவ வீரர்களை காசா பகுதிக்கு அனுப்ப வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கமாஸோட தாக்குதலால் நிறைய மிலிட்டரி வெப்பன்ஸை இஸ்ரேலானது இழந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய டேங்கிலாக இருக்கட்டும், ஆர்மட் பர்சனல் கேரியர்ஸாக இருக்கட்டும், இப்படி நிறைய ஆயுதங்களை இஸ்ரேலானது இழந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால தான் இஸ்ரேலோட முன்னாள் பிரைம் மினிஸ்டர் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் இருந்து இந்த போரை நிறுத்தணும், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை முடிவுக்கு கொண்டு வரணும் என்றால் உடனடியாக தேர்தலை நடத்தி நெத்தன்யாகு அவர்களை பதவியில் இருந்து விலக்கிட்டு கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் ஈடுபடணும் என்று சொல்லியிருக்கார். ஆகவே இஸ்ரேலானது இதன்படி நடந்து கொள்வார்களா, இஸ்ரேலில் மறுபடியும் எலெக்ஷனானது நடந்து நெத்தன்யாகு அவர்கள் பதவியில இருந்து விலகுவாரா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். பாலஸ்தீன மக்களின் சுய நிர்ணய உரிமையை நிராகரிப்பதற்கான வீட்டோ அதிகாரமானது இஸ்ரேலுக்கு இல்லை என்று ஐரோப்பிய ஒன்றியத்தோட ஃபாரின் பாலிசியினுடைய தலைவராக இருக்கிற ஜோசப் பரோல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். பரவாயில்லை, இப்போது ஐரோப்பிய ஒன்றியமானது கொஞ்சமாவது நியாயத்தின் பக்கம் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள்.
பாலஸ்தீன மக்களை யார் ஆளணும் என்பதை பாலஸ்தீன மக்கள் தான் நிர்ணயிக்க முடியும். அதாவது காசா பகுதியை யார் ஆளணும் என்பதை காசா பகுதியில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்கள் தான் முடிவு பண்ண வேண்டும். அதை விட்டுட்டு காசா பகுதி எங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கணும், காசா பகுதியில் எங்களுக்கு ஆதரவான ஒரு நபர் தான் ஆட்சியில் இருக்கணும் என்று இஸ்ரேல் தங்களுடைய விருப்பத்தை காசா பகுதியில் திணிக்க முடியாது என்பதுதான் இவரோட கருத்தாக இருக்கு. ஆனால் இஸ்ரேலானது இதனை கேட்க மாட்டார்கள் என்பதை 100% அடித்து சொல்ல முடியும். இதே நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியமானது இரு மாநில தீர்வை இஸ்ரேலானது ஏற்றுக்கொள்ளணும் என்று இஸ்ரேலுக்கு அழுத்தங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை நேற்றைய வீடியோவிலே சொல்லியிருந்தேன். ஆகவே இஸ்ரேலானது என்ன முடிவுகளை எடுக்க போறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். காசா பகுதியில் வெள்ளை கொடியை ஏந்தியபடி அதனை அசைத்து கொண்டு ஒரு நபர் டிவி சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்து கொண்டிருந்தார். அந்த இன்டர்வியூ ஆனது முடிந்த உடனேயே இஸ்ரேலோட ஸ்னைப்பர்ஸ் அந்த வெள்ளை கொடியை ஏந்திய நபர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தி அவரை கொலை பண்ணி இருக்கிறார்கள். இதற்கான வீடியோஸ் ஆனது சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போய்கொண்டிருக்கு. ஒரு போர்க்களத்தில் வெள்ளை கொடியை ஏந்தி வருகிறார்கள் என்றால் அவர்கள் ஆயுதத்தை போட்டுட்டு சரண் அடைகிறார்கள் என்ற அர்த்தம். ஆனால் இப்போது நடந்த சம்பவத்தில் அந்த வெள்ளைக்கொடியை ஏந்திய நபர் கமாசின போராளி கிடையாது. அவர் காசா பகுதியில் இருக்கின்ற ஒரு சாதாரண பிரஜை மட்டும்தான். அவர் மீது தான் இஸ்ரேலோட ஸ்னைப்பர்ஸ் துப்பாக்கி சூட்டை நடத்தி அவரை கொலை பண்ணி இருக்கிறார்கள். இதற்கு உலக நாடுகள் ஏதாவது கண்டனத்தை தெரிவிப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் எந்த நாடுகளும் இதற்கு இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனத்தை தெரிவிக்க போறதில்லை, இஸ்ரேலுக்கு எதிராக வாயை துறக்க போறதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. நியாயத்தையும் டெமோக்ரஸியையும் காப்பாற்றுகின்ற அமெரிக்கா ஏதாவது கதைப்பார்களா? இதனையும் கதைக்க மாட்டார்கள், வாய் கூட துறக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. ஐநாவில் ரஷ்யாவானது இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார்கள். இதனால ஐநாவுக்கான இஸ்ரேலோட பிரதிநிதி உக்ரைனில் பொதுமக்களை கொல்வதற்காண்டி ரஷ்யா ஈரானோட ட்ரோன்களை பயன்படுத்துகிறார்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். இப்படி ரஷ்யாவானது ஈரானோட பயங்கரவாதத்துடன் கைகோத்திருக்கிறார்கள். ஆகவே ரஷ்யா எங்களுக்கு புத்திமதியை சொல்ல வேண்டாம் என்ற மாதிரியான கருத்துக்களை ஐநாவுக்கான இஸ்ரேலோட பிரதிநிதி சொல்லியிருக்கார். எனக்கு இதில் இஸ்ரேலை பார்த்து என்ன கேள்வியானது தோணுது என்றால், ரஷ்யா உக்ரைனுக்கு செய்கின்ற போரும் இஸ்ரேல் காசா பகுதிக்கு செய்கின்ற போரும் ஒன்றா என்றுதான் எனக்கு கேள்வியானது எழும்பி இருக்கு. ஏனென்றால் காசா பகுதிக்கு இஸ்ரேல் செய்கின்ற தாக்குதலை விட ரொம்பவே குறைவான தாக்குதலை தான் ரஷ்யா உக்ரைனுக்கு செய்து கொண்டு இருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட 500க்கும் குறைவான குழந்தைகள் தான் உக்ரைனுக்கு கொல்லப்பட்டிருப்பார்கள். ஆனால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்ததிலிருந்து இப்போ வரையுமே காசா பகுதிக்கு இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலால் 10,000க்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீன குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு என்ன பேர்? ரஷ்யா மேற்கொள்கின்ற தாக்குதலுக்கும் இஸ்ரேல் மேற்கொள்கின்ற தாக்குதலுக்கு நிறைய வித்தியாசமானது இருக்கின்றது. இப்போது இஸ்ரேலானது தீவிரவாதம், இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றத்தினுடைய மொத்த முழு உருவமாக மாறி நிற்கிறார்கள். இஸ்ரேலை தடுத்து நிறுத்துவதற்கு யாரும் முன் வர்ற மாதிரி தெரியல, யாருமே இஸ்ரேலை தடுத்து நிறுத்துற மாதிரியும் தெரியல. ஆகவே இஸ்ரேல் செய்கின்ற இந்த கொடூரங்கள் எப்போதுதான் முடிவுக்கு வரும் என்றும் தெரியல. இறைவன் தான் இஸ்ரேலுக்கான தண்டனையை வழங்கணும். இது போன்ற இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.